அப்படின்னு அப்புறம் நைன்த் படிக்கிற பையன் நல்லா கேட்டுக்கோங்க. ஸோ பேரண்டிங் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, முன்னாடி மாதிரி கிடையாது. Need skill, enormous amount of patience, perseverance. அந்த பிள்ளைங்களை எப்படி பக்கமாக கொண்டு போகணும், அந்த குழந்தைங்க சைக்காலஜி, ஹியூமன் சைக்காலஜி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதனால தான் நான் சொன்னேன், நீங்கள் you to coordinate school, cooperative school, collaborate school. Any time you can walk across for any help from me. ஒரு mail, just two lines, I will come for your help. என்ன இருந்தாலும் சரி. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து குழந்தைங்களை வளர்த்து குழந்தைங்கன்னா, இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் ஸ்கூலில், அதை நம்ம கொடுக்க முடியும். ஸ்கூலை பொறுத்த அளவில் இந்த த்ரீ ஃபேஸஸ் ஆஃப் டீச்சிங் மற்ற ஸ்கூல் மாதிரி கிடையாதுங்க. மார்க்கு நாங்கள் மார்க்கே பேச மாட்டோம். மார்க் is not required அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், பிள்ளைங்களுக்கு சொல்ல மாட்டோம். School should not be the factory for producing marks. School should be the source for disseminating knowledge, skill. அதுதான் வேணும். ஒரு குழந்தைக்கு ஆல்ரவுண்டர் டெவலப் இருக்கணுங்க. படிப்பு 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 மட்டும் படிப்புன்னே கிடையாதுங்க. அந்த பிள்ளைங்களுக்கு ஆல்ரவுண்ட் டெவலப்மெண்ட் ஸ்கில் ஒரு ஸ்கூல், நல்ல ஒரு ஸ்கூல் கொடுத்துச்சுன்னா அந்த குழந்தைங்க நல்லா வந்துடுவாங்க. இப்போ என்ன ஆகுது, இந்த மாதிரி இந்த ஸ்க்ரீன் டைம், மொபைல் இப்படி பார்க்குற பிள்ளைங்களுக்கு கிரியேட்டிவிட்டி ரொம்ப கம்மியாயிடுச்சு கம்பேர் பண்ணும்போது முன்னாடி. ஆனால் இத்தனைக்கும் டெக்னாலஜி அவ்வளோ டெவலப் ஆயிருக்கு. கிரிட்டிக்கல் திங்கிங்கிறது கிடையாது. அனாலிட்டிக்கல் ஸ்கில், ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண சொன்னால் அவாய்ட் பண்ணுறாங்க. ஏன்னா பிரெயின் பிரெயினும் மைண்டும், மைண்ட் வந்து சாஃப்ட்வேர், பிரெயின் வந்து ஹார்ட்வேர், ரெண்டும் சேர்ந்து தான் இருக்கணும். ஹார்ட்வேரும் சாஃப்ட்வேர் இருந்தால் தான் ஒர்க் ஆகும் சிஸ்டம். என்ன ஆகுது? Critical thinking, creative creativity, logical thinking, analytical skill எல்லாமே இந்த கைண்ட் ஆஃப் இது ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் எல்லாமே மைண்ட். இந்த மைண்ட் சாஃப்ட்வேர் வந்து ஹெல்ப் பண்ணுறது ஹார்ட்வேர். இந்த ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் சேர்ந்து ஒன்று பாதிச்சாலே அடுத்தது பாதிச்சிடும். அப்படிதான் நடக்குது இப்போ. ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், நிறைய பிள்ளைங்களுக்கு, சின்ன குழந்தையா இருக்கட்டும், டிஃப்ரெண்ட் லெவல்ஸில் அவங்களுக்கு நிறைய கைடன்ஸ், நிறைய கவுன்சிலிங் அவங்கவுங்க லெவலுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த டீச்சிங் அதே மாதிரி சப்ஜெக்ட் புரியும்படியாக படிப்பு மட்டும் இல்லாமல் மற்ற ஆக்டிவிட்டீஸ்லையுமே இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ். நான் உங்களுக்கு தெரிஞ்சபடி seventh of February first time நம்ம பிரைமரி பிரைமரி பிள்ளைங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் டே கண்டக்ட் பண்ண போகிறோம் for all our six schools. இப்போவுமே ஸ்போர்ட்ஸ்குள்ள குழந்தைங்களுக்கு அந்த பர்டிகுலர் ஃபீல்ட் அப்படின்னு நீங்கள் உங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் தெரிவிக்கக்கூடாது. இப்போவுமே டூ ஹவர்ஸ் போதுங்க வீட்டில் படிக்கிறதுக்கு. நான் சொன்னபடி ஒரு ஹேபிட்டை நல்லா ஃபார்ம் பண்ணி விட்டுருங்க. இதான் சிஸ்டமேட்டிக், ஒரு well organised life, systematic life. குழந்தை வளர்க்குறது ஈஸி கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. குழந்தைங்க they are smarter than you, easily they outmatch. அதான் பக்குவமாக கோபம் வராமல் சண்டை போடாமல் வீட்டில் அந்த பிள்ளைங்க கேட்கக்கூடிய ஃப்ரெண்ட்லி அப்ரோச் அப்படியே குழந்தைங்க அப்படி தட்டி கொடுத்து வளர்த்துட்டீங்கன்னா they listen to you. ஒரு டூ ஹவர்ஸ் போதும் படிக்கிறதுக்கு.
நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்கு பிள்ளைங்களுக்கு பாரு ஓவரால் டெவலப்மெண்ட்டுங்க. நம்ம பக்கத்தில் ஸ்டோன் த்ரோ டிஸ்டன்ஸில் ஜைன் இன்டர்நேஷனல் பப்ளிக் ஸ்கூல். அந்த பிசிக்கல் ஐ மீன் எஜுகேஷன் கிரவுண்டை பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டு தான். இன்டர்நேஷனல் லெவலில் எப்படி இருக்கணுமோ இருக்கு. எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. ஆர்ச்சரி இருக்குது, ஸ்கேட்டிங் இருக்குது, நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்குது. Vice chairman contemplating for shooting இந்த டெரஸில். நான் பார்க்குற நிறைய எனக்கு தெரிஞ்ச பேரண்ட்ஸ் சிட்டி ஸ்கூலில் சண்டே ஆனால் காலையில் ஒரு நாள் தான் ஹாலிடே, ரெண்டு பேரும் ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. குழந்தைய அழைச்சிட்டு இதே மாதிரி கிளாஸஸ்க்கு, ஆர்ச்சரி கிளாஸாக இருக்கட்டும், ஸ்கேட்டிங்காக இருக்கட்டும், மியூசிக் கிளாஸாக இருக்கட்டும், அல்லது ஷூட்டிங் கிளாஸாக இருக்கட்டும், அவ்வளோ ஹியூஜ் அமௌண்ட் பே பண்ணி அழைச்சிட்டு போகிறாங்க. நமக்கு எதுவுமே தேவையில்லை, உங்கள் பக்கத்தில் இருக்க ஸ்கூல். ஆனால் பேரண்ட்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸில் எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட், டீம் ஈவெண்ட்லையா அல்லது இண்டிவிஜுவல் ஈவெண்ட்லையா, எதுனாலும் சரிங்க. இப்போ வருஷம் முடிய போகுது, பரவாயில்ல, அட்லீஸ்ட் அடுத்த வருஷம் ஸ்டார்டிங் இருந்தாவது நம்ம பிள்ளைங்க ஏதாவது ப்ரோக்ராமில் கண்டிப்பாக இருக்கணும். என் ரிக்வஸ்ட் என்னென்னா, ஃபார் ஓவரால் டெவலப்மெண்ட் ரெண்டு ஐட்டம்ஸுங்க, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸ்போர்ட்ஸ் ஒன்று, இன்னொன்று music, guitar, keyboard. Music teachers எல்லாம் ஹைலி ட்ரைன்டு மியூசிக் டீச்சர்ஸ் இருக்காங்க நம்ம ஸ்கூலில். டான்ஸ் டீச்சர்ஸ் இருக்காங்க, யோகா டீச்சர் இருக்கிறாங்க, ஆர்ட் டீச்சர்ஸ் இருக்காங்க, எல்லாத்துக்கும் ஹைலி ட்ரைன்ட் ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். மார்னிங் டைமாக இருக்கட்டும், ஈவினிங் டைமாக இருக்கட்டும், ஹாலிடே டைமாக இருக்கட்டும், நீங்கள் வந்து பிள்ளைங்களை அனுப்பி வச்சிருங்க. அந்த பிள்ளைங்களை அப்படியே ஓவரால் டெவலப் பண்ணி கொண்டு வந்தோம்னா நாளைக்கு அவங்க எந்த ஃபீல்டு அவங்க விரும்புகிறாங்க, ஃபிசிக்கல் எஜுகேஷன்னா எல்லாத்துலேயும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, இந்த கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் பேரண்ட்ஸுக்கும் ரொம்ப சோம்பேறித்தனம், வீட்டில் சமையல் பண்ணுறதுக்கும் இல்லை. காலையில் பார்த்தா கேண்டீனில் நிற்கிறாங்க. What happens? Mom got up late sir, so no breakfast. ரெண்டு வாரம் I T company work from home, நைட்டில் வேலை பார்க்குறாங்க, பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறீங்க, அவுட் சைட் ஃபுட்டுக்கு டிபெண்ட் பண்ணுறீங்க. ரோட் சைட் ஃபுட்டு நான் ஒரு சர்க்குலர் அனுப்பியிருந்தேன், உங்களுக்கும் எல்லாருக்கும் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.